இங்க பாரு தம்பி தோர, எங்கிட்ட ஆள் பலம் இருக்கு, உங்ககிட்ட பண பலம் இருக்குது. ஒரு 92 எம்எல்ஏ விலை கொடுத்து வாங்கி புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். அந்த கழுதையில விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட பணம் இல்ல, உங்ககிட்ட இருக்குது. என்ன நம்பி நீ பணம் போட்டேன்னு வை.
அவரு முதல் மந்திரி ஆயிடுவாரு, நீங்க நிதி மந்திரி ஆயிடுவீங்க. அப்புறம் உங்க ரெண்டு பேருடைய பிஏ நான் தான்.
அட கழுதை, அப்புறமா யாரோ ஏதோ ஆயிட்டு போறோம்னு வை. என்ன நம்பி பணம் போடுறியா? இந்தா கவர் கட்டு சாப்பிடு.
இத பாரு அறிவரசு, பதவிக்காக உன்னால 100 எம்எல்ஏ கையெழுத்து வாங்க முடியும். ஆனா சொத்துக்காக என்னால ஒருத்தங்கிட்ட கையெழுத்து வாங்க முடியலையே.
யாரோ மருமகன் கிட்டயா?
ஆமாங்க, அந்த ஊமையை அடிக்கிற கூத்து இருக்குதே.
யோ கணக்கு
சரி முடிக்கிறேன்.
ஊமையனா?
ஆமாயா, என் மருமகனுக்கு சின்ன வயசுல இருந்தே பேச்சு வராது. பெரிய இடத்துல பிறந்துட்டான் பாரு. அதான் அவனை லண்டன்ல இருக்கிற ஊமா பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சேன்.
பரவாயில்ல, நல்லாவே காது குத்துறாரு நம்ம முதலாளி.
என் மருமகன் லண்டன்ல இருந்து வந்துட்டான். அவனுக்கு பர்த்டே பார்ட்டின்னு ஒண்ணு பெருசா வைக்க போறேன். அந்த பார்ட்டில நீயும் கலந்துகிட்டு அவன்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தினா சொத்து எனக்கு கிடைக்கும், நீ நினைச்சதும் நடக்கும்.
கண்டிப்பா வாரேன். இது வரைக்கும் இந்த அறிவரசு ஆசைப்பட்ட எல்லாமே நடந்திருக்குது. இதுவும் நடந்துருச்சுன்னா.
அவன் கண்ணு புட்டிய காமிச்சு பாலை கறப்பான், நான் விஸ்கி புட்டிய காமிச்சு உங்ககிட்ட விஷயத்தை கறக்க வேண்டியிருக்குது. சாச்சுக்க.
என்னடா இது, 4 வாரமா சோறு தண்ணி எல்லாம் வச்சிருந்தானுங்க, இன்னைக்கு திடீர்னு ஃபாரின் சரக்கா குடுக்குறானுங்க. கப்புன்னு அடிச்சிட வேண்டியதான். 4 ரவுண்டோட நிறுத்திக்க, 5வது ரவுண்ட் அடிச்சுன்னா பாடிடுவேன், அப்புறம் பாடதான். என்ன பண்ணலாம், அடிக்கலாம்னு ஆசையாம இருக்குது. அதுக்கு ஒரு செம ஐடியா வச்சிருக்கா கண்ணு. 1 2 3. இன்னும் ஒரு ரவுண்டு தாராளமா ஏத்தலாம்ப்பா.
என்னது வாந்தியா? கீழே துப்பாத, காஸ்ட்லி விஸ்கி. இதுல துப்பு, வடிகட்டி மறுபடியும் அடிச்சிடலாம். துப்பு, துப்ப மாட்டேன். எவன்டா அது? சபா, சங்கீத வாந்தியா? பாத்ரூம் குள்ள போய் ஒரு ஆலாபனியா வச்சுக்க. போ, போய் தொலை, போ. என்ன இவனுக்கு வேற மாதிரியா வருது? ஐயா, பையனுக்கு மப்பு எக்கச்சக்கமா ஏறிடுச்சு. நீங்க அவன் முன்னால நீட்ட வேண்டியதுதான் பத்திரத்தை. உடனே கையெழுத்து போட்டுருவான்.
யோ, எங்கேயா அவன் காணா?
வாந்தி எடுக்க பாத்ரூம் குள்ள போனா ஒருவேளை அங்கேயே படுத்து தூங்கி இருப்பானோ? சார், சும்மா சொல்லக்கூடாது, அசத்திட்டீங்க போங்க. ஆனா உங்க மருமகன் மட்டும் ஒரு பாட்டு பாடியிருந்தா பிரமாதமா இருந்திருக்கும்.
யோ, பாட்டு எதுக்கு? அவன் பேசுனா போதாதான், அந்த சந்தோஷத்திலேயே நான் உயிரை விட்டுருவேன்.
பாடம் கட்டவனுக்கு வந்துட்டானுங்க, மூக்குல பஞ்ச வைக்க போறானுங்க. சாகிறத விட மயக்கம் போடுறது பெட்டர். போட்டுடா.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாப்பிள்ளை ஆடி பாடி ரொம்ப களைச்சு போயிட்டாரு. அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும். வாங்க, நம்ம எல்லாரும் டைனிங் ஹாலுக்கு போய் சாப்பிடுவோம். கமான், வாங்க வாங்க வாங்க.
தம்பி உன்னால எனக்கு பணம் கொடுக்க முடியல நான் சொல்லிடு. அதுக்காக இந்த சேரி காக்கா வலிப்பு கேச கொண்டாந்து இவன் தான் என் மருமகன் சொல்லாத.
அறிவரசு, என் மருமக லண்டன்ல படிக்கல. ஆனா அவனை 25 வருஷமா பேசி பழக தெரியாம ஊமையா என் காட்டு பங்களாவை தான் வளர்த்தேன். அங்கிருந்து ஒரு நாள் தப்பிச்சிட்டான். அவனை பிடிக்க போன என் ஆட்கள் நீலாங்கர்ல கரகாடி இருந்த இவனை தவறுதலா பிடிச்சிட்டு வந்தானுங்க போல இருக்கு.
நீங்களாங்கிற ஏரியாவா? ஏன்னா அது உன் ஏரியா தானே?
ஆமாங்க, கீழே விழுந்து கிடக்கிறான் வலிப்புக்கார துரை, என்னோட ஏரியால தான் இருக்கான்.
அப்ப என் மருமகன்
அந்த ஊமையன் தான் என் போலீஸ் ஸ்டேஷன் உண்டு இல்லைன்னு ஆகிட்டு போயிட்டானே.
அது மட்டும் இல்ல, நம்ம ஆட்டுக்கொட்டையில போய் நாசம் பண்ணிட்டு தமிழரசியை காப்பாத்தி கொண்டு போயிட்டான்.
இங்க பார், ஓ மருமகன் ஏன் எதிரி வீட்டுல இருக்கான், என்னோட எதிரி உன் வீட்டுல இருக்கான். இப்பவே ஓ ஆளுகளையும் ஏ ஆளுகளையும் அனுப்பி அந்த ஊமையனையும் அந்த வெள்ளையம்மா குடும்பத்தையும் கூண்டோட நம்ம எக்ஸ்போர்ட் பங்களா கொண்டு வர சொல்.
டேய் புறப்படுங்கடா.
ஆஸ்பத்திரியில இருக்கவனுக்கு கொண்டு போய் டிப்பன் கொடுத்துட்டு வராம என்ன தூங்குறானே. டேய் மணி,
நீ கம்முனு கிட பெரியம்மா, நான் துக்கத்தில் இருக்கிறேன். எங்கடா அவன்? எங்கடா அவன்? டேய், இந்த சவுண்ட் கொடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. யாரா நீங்க? திடீர்னு வந்து எங்கடா அவன்னா என்னடா அர்த்தம்?
யாரு?
எங்க முதலாளியோட மரும பிள்ளை சக்தி வேலைங்க.
டேய், இங்க சக்தி வேலும் இல்ல, சுத்தி வேலும் இல்லடா. என்னது
நீங்க எம்எல்ஏ ஆளுங்கள்ல
தெரியுதுல்ல? சக்தி வேலு எங்க?
யாருடா அது சக்திவேலு?
ஆட நீங்க என்ன பெரியம்மா இந்த கோயிலுக்கு முன்னால குத்தி வச்சிருக்கல சக்தி வேலு, அதான் போய் புடிக்கிட்டு போங்கடா.
அது அங்க என்ன இருக்கு?
ஏய், இத்தனை நாள் இங்க இருந்தானே உன் பிள்ளை இல்ல, எங்க முதலாளியோட மருமகன் சக்திவேலு. தெரியுமா, இப்பதான் புரியுது, நம்ம துரைதான் நல்லா பேசுவானே, இங்க இருந்து ஊமை என்னாச்சே, அப்ப அவன் தான் சக்திவேலு போட்டிருக்கு.
என்னடா சொல்ற? இத்தனை நாள் இங்க இருந்தது வேற ஒருத்தனா? அப்ப என் புள்ள தர
உன் புள்ள எங்க பாதுகாப்புல தான் இருக்கிறான். மரியாதையா சொல்றேன், சக்திவேலு என்கிட்ட ஒப்படைச்சிடு. இல்ல நானும் அப்ப இருந்து பாக்குறேன், சும்மா உட்டான்சா விட்டுட்டு இருக்கிறேன். தாய்க்கு சைல எடுத்தா என்னடா பண்ணுவேன்? அப்படியே சன்னல் வழியா விட்டுறிஞ்சிருவாங்க. உள்ள போய் தர்றான்.
சக்திவேலுங்கிற பேர்ல இங்க யாரும் இல்லப்பா. துரைதான்ப்பா என் புள்ள. அவனை ஒண்ணும் பண்ணிடாதீங்கப்பா.
அவன் உள்ள எங்கேயுமே காணோம். காணவில்லை என்றால் அங்க அடையாளங்களோட பேப்பர்ல போய் விளம்பரம் கொடு. இங்கேண்டா வந்து ஏறுறீங்க? இந்த கேள்வி இவனுக்கு வேலை ஏத்துடா.
ஐயோ ஐயோ.
சரி சரி, சீக்கிரம் ஆகட்டும்.